ஹாய் சீனா, சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா? தேங்க்யூப்பா. என்ன சாப்பிட்டீங்க? இல்லை சாப்பிடணும் இனிமே தான். இப்போ தான் ரசம் வச்சேன். ரசமும் சிக்கன் வறுவலும் பண்ணிட்டேன் ஆல்மோஸ்ட். அண்ணா கிட்ட அடுப்பு ஆஃப் பண்ண சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கேன் லைவ்ல. லைவ் போட சரியாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ சார்ஜர் எடுத்துக்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லி எடுத்துட்டேன்னு நினச்சேன். ஒயர் விட்டுட்டேன். வரேன். ஏம்மா? ஆ ஆ. மைக்கா? இருக்கு இருக்கு, மைக் இருக்கு. வயர்லெஸ் மைக் வந்து கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, சரியா இல்லை. அந்த போய மைக் சொல்லுவாங்க தெரியுமா? நீட்டாக ஒயர் இருக்கும்ல. வால்யூம் ரொம்ப டவுனாக கேட்குதா? நான் வேணா நெக்ஸ்ட் டைம்லேருந்து லைவ் வரும்போது அது அந்த மைக் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஒன்று. Hi Ajay. Hi Karuna. Okay சின்ன, நான் நாளையிலேருந்து லைவ் வரும்போது அந்த மைக்கும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரியா? அண்ணனோட மொபைல் கொஞ்சம் பழைசா, ஒரு 2-3 வருஷம் பழைசா, அது மைக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, சரியா கேட்க மாட்டேங்குது. பாப்பா அகில் சார், என்ன சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் போயாச்சா? ஓகே. ஒர்க் எப்படி போச்சு சீனா இன்னைக்கு? அதான் சொன்னேனே, ரசமும் சிக்கன் வறுவல் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அடுப்பு மட்டும் ஆஃப் பண்ண சொல்லிட்டு வந்தேன் அண்ணா கிட்ட.
ரொம்ப லேட்டாக போனால் தூக்கம் வந்துடுது, லைவ் கண்டினியூ பண்ண முடியல. சரி சீக்கிரம் வரலடா, கிச்சனில் வேலை இருக்கு. ஐயோ எனக்கு மட்டும்தான் இப்படியா தெரியல, தூக்கத்தை பற்றி பேசினாலே தூக்கம் வந்துடுது. ஆனால் காலையில் நேற்று நைட்டு 12:30க்கு படுத்தேன். காலையில் 5:30க்கு எந்திரிச்சேன். இப்போ வரைக்கும் படுக்கவே இல்லை. கரெக்டாக இருந்துச்சு. அப்போ எனக்கு டயர்டாக இருக்கும்ல. கரெக்டாக சொன்னுச்சு. நான் என்ன பண்ணுறதுப்பா, என்ன நடந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், எப்படி இருந்தாலும் வாழ்ந்து தானே ஆகணும். ஆமாம் அகில், என்ன பண்ணுறது, தூக்கம் வந்துருச்சே. ஆரம்பமே அமக்கலமாக இருக்கே, தூக்கத்திலே போக போகுது. கடுப்பாக இருக்கு, மைண்டே சரியில்லை எனக்கு, ரொம்ப எரிச்சலாக இருக்கு, கோவமாக இருக்கு. என்ன பண்ணுறது, கோவப்பட்டு பார்த்துக்கலாம். வருவதை கண்டு மாம்ஸ்க்கு கிச்சனில் ஒரு வேலை கொடுத்துட்டு வந்தேன். ரசம் வச்சுட்டேன். ரசம் லைட்டாக பொங்கி வரும்போது ஆஃப் பண்ண சொன்னேன். ஒரு பக்கம் வந்து சிக்கன் வறுத்துட்டு வந்தேன், அதுக்கு ஒரு டைம் கொடுத்து ஆஃப் பண்ண சொன்னேன். ஸோ அதுக்குள்ளே நான் லைவ் வந்து உக்காந்துடுறேன். மனுஷன் ரணகலமா, என்ன பண்ணுறது, ரொம்ப மோசமாக இருக்காங்க மனுஷாலே. வந்து யாருமே வந்து சரி, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாங்க, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாங்க.